பிள்ளையான் கைதானது ஏன்? பிள்ளையான் கைது செய்து தண்டிக்கப்பட வேண்டிய மிக மோசமான கிரிமினல் குற்றவாளி என்பதில் யாருக்கும் மாற்று கருத்திருக்க முடியாது. சிங்கள அரசு தமது இராணுவ வெற்றிக்காக போரின் போது நேரடி இனவழிப்புக்கு யாருக்கு அதிகாரங்களையும் முன்னிடத்தையும் வழங்கி தமக்கு சாதகமாக பயன்படுத்தியதோ அவர்களை மீளவும் பயன்படுத்தி, ஆனால் இம்முறை பலிக்கடாக்களாக்கி தமது இராணுவ குற்றங்களை மறைப்பதில் வெற்றியை நிறுத்துகிறது. இவ்வாறு பிள்ளையானை குற்றச் செயல்களில் ஈடுபடுத்திய கோட்டாபாய ராஜபக்சவின் புலனாய்வு வலையமைப்பிற்கு பொறுப்பாகவிருந்த மேஜர் பிரபாத் புலத்வத்தே இன்று வரை பாதுகாக்கப்படுகின்றார். விசேடமாக பிள்ளையானுக்கு அடைக்கலம் வழங்கி ராஜபக்சே குடும்பத்தின் நலன்களுக்காக இயக்கிய மேஜர் ஜெனரல் கபில ஹெந்தவிதாரண முதல் பிரிகேடியர் அமல் கருணாசேன வரையான பிரதானிகள் பாதுகாக்கப்படுகின்றார்கள். ஈஸ்டர் குண்டு தாக்குதல்களின் பிரதான சூத்திரதாரியாக அடையாளம் காணப்படும் மேஜர் ஜெனரல் சுரேஷ் சால சுதந்திரமாக நடமாடுகிறார். ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் என கத்தோலிக்க திருச்சபை அடையாளம் காட்டியுள்ள brigadier Sula Kodituwakku, colonel Ansar, colonel Kolum Mathumage உட்பட்ட பிரதானிகள் என யாரும் இதுவரை விசாரணை வலயத்திற்குள் கொண்டு வரப்படவில்லை. தேசபந்து தென்னகோனின் உத்தரவின் பேரில் ஈஸ்டர் தாக்குதலுடன் தொடர்புடைய லொரியொன்றை நுழைவாயிலில் தடுக்காது விடுவித்தது தொடர்பாக அவரிடம் விசாரிக்கப்படவில்லை. ஆனாலும் பாதுகாப்பு அமைச்சின் துணைப்படையாக மாதந்தோறும் முப்பத்தைந்து லட்சம் பிள்ளையானுக்கு அரச பொது நிதியிலிருந்து கொடுக்கப்படுகின்றது. கன்சைட் வதை முகாம் பொறுப்பதிகாரியாக இருந்த சுமித் ரணசிங்க அவர்களுக்கு தமிழ் பெண்களை கடத்தி பிள்ளையான் வைத்த விருந்து வரை பொதுவெளியில் தரவுகள் உண்டு. இது தவிர வெளிநாடுகளிலிருந்து இராணுவ புலனாய்வாளர்களுக்கு பணியாற்றும் புளொட் அமைப்பை சேர்ந்த ஸ்டாலின் ஞானம் உட்பட்ட இந்திய இராணுவ காலத்தின் ஒட்டுக்குழுக்களும் பிள்ளையானை பயன்படுத்தியிருக்கின்றன. புலம்பெயர் நாடுகளில் பிள்ளையானுக்கு ஆதரவு செய்பவர்களும் உள்ளனர். குறிப்பாக பிரான்சில் சால்ஸ் பகுதியில் பிள்ளையானுக்கு பலத்த ஆதரவு செய்வோர் இருக்கின்றார்கள் என கூறப்படுகின்றது. இவ்வளவும் இருந்து பிள்ளையானின் கைது ஏன்? இலங்கை சிங்கள அரசின் வெற்றியாக உண்மையிலேயே அவர்கள் பார்ப்பது தொடர்ந்து கட்டமைக்கப்பட்ட இனவழிப்பு ஒன்றேதான். அதாவது தமிழர்கள் அவர்களது தனிப்பட்ட அடையாளங்களை மறந்து சிங்களத்துக்குள் மாறிவிட அல்லது கலந்துவிட செய்வது, அல்லது மொத்தமாக கட்டமைக்கப்பட்ட இனவழிப்பை செய்வது, அதற்கு சிறிய இறால்களை பயன்படுத்தி பெரும் சுறாமீன்களை வளர்ப்பது போன்ற செயலே இது. இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின்னரான முழு சிங்களத்தின் வேலை திட்டமும் நோக்கமும் இதுவாகவே இருந்து வருகிறது. பழைய சிங்கள கட்சிகளில் குறிப்பிடத்தக்க மஹிந்த, ரணில், மைத்திரி, சந்திரிகா போன்றோர் இந்த வேலையை பிள்ளையான், கருணா, டக்ளஸ், அங்கையன் வகையறாக்களை வைத்து நிறைவேற்ற முயற்சித்தார்கள். ஆனால் அவர்களால் திட்டமிட்டபடி நிறைவேற்ற முடியவில்லை. அவர்கள் பெருந்திரளான தமிழ் மக்களின் வெறுப்புகளுக்குள்ளான தரப்புகள்.
நேரடியாக தமிழ் இனவழிப்பில் பங்களித்த சிங்கள கட்சிகளதும் அதற்கு துணை போன தமிழ் தரப்புகளதும் கூட்டமாக அவர்கள் இருந்துள்ளார்கள். அதற்கு மாறாகவே இன்று சிங்கள அரசால் உருவாக்கப்பட்ட கடைசி தந்திரோபாய நகர்வே தேசிய மக்கள் சக்தி உருவாக்கம். என்னதான் செய்தாலும் தமிழர்களின் அந்த தேசிய உணர்வை தகர்க்க முடியாது என்ற நிலையில் விடுதலை புலிகளுக்கு ஆதரவு செய்த பெருந்திரள் தமிழர்களை மனோநிலையை வென்றெடுக்க உருவாக்கப்பட்ட அதி உச்ச இனவாத கூட்டு இந்த தேசிய மக்கள் சக்தி. பெருந்திரளான தமிழர்களின் வாக்கு வங்கியை தம் வசப்படுத்த அவர்களது வழி தமக்கு துணையாக நின்றவர்களை அல்லது அவர்கள் தாம் பயன்படுத்தியவர்களை தண்டிப்பது, அவர்களை புறக்கணிப்பது. அதன் முதற்கட்டமாக கடந்த தேர்தலில் எந்த சிங்கள கட்சிகளும் டக்ளஸ், அங்கையன், பிள்ளையான், கருணாக்களோடு கூட்டு வைக்காமல் கழட்டிவிட்டார்கள். அதனால் என்பிபிக்கு விழக்கூடிய சில வாக்குகள் பிரிக்கப்படும் என்னும் சிங்கள அரசின் ஒத்த சிந்தனையாக இருந்தது. பிள்ளையான் அவர்களின் கைதுக்கான காரணமும் வெறும் தேர்தல் வெற்றி மட்டுமல்ல, நடந்த போர்க்குற்றங்களுக்கான பழியெல்லாம் அப்படியே தமிழர் தரப்பின் தலையிலேயே போட்டுவிட்டு போர்க்குற்றவாளிகளை தாம் தண்டிப்பதாக சர்வதேசத்துக்கும் தமிழர்களுக்கும் கணக்கு காட்டுவது இது மிகவும் மோசமான இனவழிப்பு. என்பிபி மிகவும் மதிநுட்பமாக ஒவ்வொரு நகர்வையும் எடுத்து வைக்கிறது. அடிவருடிகளை தண்டிப்பதன் மூலம் தமிழர்களை பரவசப்படுத்த முயல்கிறது. ஆனால் உண்மையான குற்றவாளிகளை, சூத்திரதாரிகளை காப்பாற்றுகிறது. இது டு ஸ்மார்ட் ஒர்க் என்பதை தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அரசியல் ஆர்வலர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் இது இப்படியே தொடர்கையில் பேக் ஃபயர் ஆகும் காலம் வெகு தொலைவில் இல்லை. இதுவே வரலாறாக இருக்கிறது. தமிழ் மக்கள் மட்டுமல்ல, சிங்கள மக்களும் முஸ்லிம் மக்களும் கூட ஏமாளிகள் அல்ல என்று கருத்து கணிப்புகள் கூறுகிறது.